prasanth kishore அவர்கள் ஜன்ஸ்வராஜ் அப்படின்ற கட்சியின் மூலியமாக, அவருடைய கட்சியின் மூலியமாக போட்டியிட்டார். சீமானை போலவே தனித்து போட்டியிட்டார். என்ன வாக்குறுதிகள் அங்க பீகார்ல திரு prasanth kishore அவர் கொடுத்தார்னா அது சீமானுடைய வாக்குறுதிகள் தான். பணம் விளையாடியது. எப்படி பணம் விளையாடியது அப்படின்னு கேட்டப்போ, உலக வங்கியில பதினான்காயிரம் கோடி வாங்கி பாஜக அதை வந்து மகளிருக்கு வந்து அவங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு டைரக்டா அனுப்பிடுச்சு. அதுக்கு வந்து ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப நாற்பது தொகுதி கேட்கறாங்க, நாற்பது தொகுதி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல நாலு தொகுதி ஜெயிச்சா திமுகவுடைய நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பீகார் தேர்தலின் முடிவுகளால் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல இல்ல seeman அவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் இருக்கு. ஏன்னா கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, seeman அவர்களின் கட்சி உதிரி கட்சி, இதையெல்லாம் ஒரு கணக்கிலேயே எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னவர் PK. அப்படிப்பட்ட பிரசாந்த் கிஷோரினுடைய கட்சியினுடைய பீகார் தேர்தல் முடிவுகள் வந்தது. அது குறித்து prasanth kishore என்ன விளக்கம் அளிக்க போறாரு அப்படின்னு மிகவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா வந்து அவர் இன்னைக்கு கொடுத்திருக்க விளக்கம் அப்படின்றது தமிழ்நாடு அரசியலோடும் தமிழ்நாடு தேர்தலோடும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. அப்படி என்ன பீகார் தேர்தலுக்கும் தமிழ்நாடு தேர்தலுக்கும் கனெக்டிவிட்டி இருக்கு? அவர் சொல்லக்கூடிய ரீசன்ல வந்து இந்த ரீசனை உருவாக்கியதே prasanth kishore அவர்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் அது அமைஞ்சிருக்கு. ஆகவே இது குறித்த ஒரு முழுமையான ஒரு தகவலோடு தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். அதாவது பீகார் தேர்தல்ல தமிழ்நாட்டுல இருப்பது போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்கு. அதுல prasanth kishore அவர்கள் ஜன்ஸ்வராஜ் அப்படின்ற கட்சியின் மூலியமாக, அவருடைய கட்சியின் மூலியமாக போட்டியிட்டார். சீமானை போலவே தனித்து போட்டியிட்டார். இதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம் இருக்கு. சீமானை போலவே தனித்து போட்டியிட்டார். ஆனா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில வெறும் அவரு வென்ற தொகுதி அப்படின்றது பூஜ்ஜியமாக தான் இருக்கு. அப்போ ஒரு தொகுதி கூட prasanth kishore அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை. சரி, இந்த தேர்தல் முடிஞ்சிடுச்சு, இதற்கான விளக்கத்தை அவர் என்ன கொடுக்க போறாரு, எதுக்காக நான் இந்த அளவுக்கு தோத்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் எப்படி எதிரொலிக்க போறாரு அப்படின்றதை உற்று நோக்குவதற்காக தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நேத்து அவர் பேசினார் என்ன அப்படின்னா, இந்த தேர்தல்ல நான் முழுக்க முழுக்க தோல்வி அடைந்ததற்கு காரணம் பணம் விளையாடியது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் வந்து பேசினார். எப்படி பணம் விளையாடியது அப்படின்னு கேட்டப்போ, இல்ல இல்ல உலக வங்கியில பதினான்காயிரம் கோடி வாங்கி பாஜக அதை வந்து மகளிருக்கு வந்து கொடுத்து விட்டது, அவங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு டைரக்டா அனுப்பிடுச்சு, அதனாலேயே நான் மிகப்பெரிய அளவுல தோல்வி அடைந்தேன். கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி பெண்களினுடைய வாக்கு மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு விழுந்துடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை prasanth kishore அவர்கள் பேசியிருக்கிறார். ஆனா இதே வந்து இந்த ஒரு விஷயத்தை, அதாவது எப்படி இந்த பாஜக வந்து பத்தாயிரம் ஒரு மகளிரினுடைய அந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன திட்டம் அப்படின்னா முக்கிய மந்திரி மகிழா ரோஜர் யோஜனா அப்படின்ற ஒரு திட்டம். இதுல என்னன்னா மொத்தமாக பத்தாயிரம் குடும்ப தலைவிக்கு மா மாதம் மாதம் நமக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா, அதற்கு பதிலாக மொத்தமாக பத்தாயிரம் அப்படின்னு தேர்தலுக்கு மூணு நாள் முன்னாடியே போயிடுச்சு. ஆகவே வந்து காசு வாங்கிட்டோம், அதனால வந்து கண்டிப்பா ஓட்டு போட்டுடணும் அப்படின்ற ஒரு மனநிலையோடு பெண்கள் அனைவரும் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி அளவுக்கு இருக்கக்கூடிய பெண்கள் மொத்த ஓட்டும் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு விழுந்துடுச்சு அப்படின்றதுதான் prasanth kishore பிரதானமாக வைக்கிறாரு. இது வந்து அவங்க சாதாரணமா கொடுக்கல, நிதி திட்டத்துல இருந்து எடுத்து கொடுக்கல, உலக வங்கி கிட்ட பதினாலாயிரம் கடன் வாங்கி தான் இதை கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த உண்மையும் போட்டு உடைக்கிறாரு. ஆனா அதற்கும் தமிழ்நாட்டுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நீங்க கேப்பீங்க. இருக்கு. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திரு ஸ்டாலின் அவர்களை ஜெயிக்க வச்சது நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் prasanth kishore அவர்கள். அப்போ தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தாரு. அவர் இங்க புகுத்திய திட்டங்கள் தான் இந்த பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், அதே போல இளைய தலைமுறை வாக்கு வந்து மொத்தமா பெறணும் அப்படின்றதுக்காக நான் புதல்வன் திட்டம், அது மட்டும் இல்லாம இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி படிப்பதற்கு அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரியான இந்த விஷயங்களை எல்லாம் தேர்தல்ல ஒரு கவர்ச்சி திட்டமா அறிவிச்சா நிச்சயமாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு திமுகவுக்கு பிளான் போட்டு கொடுத்ததே இந்த வியூக வகுப்பாளர் prasanth kishore தான். இவர் இன்னைக்கு பேசுறாரு, பீகார் தேர்தல்ல இவங்க இந்த கவர்ச்சி திட்டம் இலவச திட்டத்தை அறிவித்ததால் தான் நான் இன்னைக்கு தோத்து போயிட்டேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா பீகாருக்கு நாலரை லட்சம் கோடி கடன் வந்ததுதான் மிச்சமே தவிர இவங்க வந்து வாக்குகளை பணம் கொடுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பிரதான குற்றச்சாட்டு வச்சாரு. அதே குற்றச்சாட்டு தானே திரு seeman அவர்களும் இங்க தமிழ்நாட்டுல வச்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நீங்க இலவச திட்டங்களை அறிவிக்கிறீங்க பெண்களுக்கு, பள்ளி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு அப்படின்னு. ஆனா இதன் மூலியமாக நீங்கள் ஓட்டை பணம் கொடுத்து விலைக்கு வாங்குறீங்க அப்படின்றதை எதிர்த்து நின்ன கட்சி திரு seeman அவர்களினுடைய கட்சி. அப்போ அன்னைக்கு திரு prasanth kishore அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பார்த்து சொன்ன ஏளனமான வார்த்தை என்னன்னா, நாம் தமிழர் கட்சி எல்லாம் ஒரு கட்சியா, அதெல்லாம் ஒரு உதிரி கட்சி, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கணக்குலயே எடுத்துக்க கூடாது ஒரு கட்சியாக அப்படின்னு சொல்லி ஏளனமாக பேசியவர். எதுக்காக நான் வந்து அப்போ அதாவது இந்த தேர்தல்ல பிரசாந்த் கிஷோரோடு சீமானை ஒப்பிட்டு பேசினேன்னா, இன்னைக்கு எப்படி பீகார்ல இவர் தனித்து நின்னாரோ அதே போலதான் seeman அவர்களும் தனித்து நின்னாரு. என்ன வாக்குறுதிகள் அங்க பீகார்ல திரு prasanth kishore அவர் கொடுத்தாருன்னா அது சீமானுடைய வாக்குறுதிகள் தான். என்னன்னா, இலவச திட்டங்களை எல்லாம் நான் அறிவிக்க போறது இல்ல, இங்க இருக்கக்கூடிய பீகார் மக்கள் பெரும்பான்மையானோர் வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வெளி மாநிலங்களுக்கு போறாங்க, அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி இங்க வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன். அது மட்டுமல்லாமல் கல்வியில இங்க பீகார் மாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள் பின்தங்கி இருக்காங்க, ஆகவே அதையெல்லாம் நான் சீர்திருத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரு seeman அவர்கள் என்ன அடிப்படை தேவையோ மக்களுக்கு அதையெல்லாம் இலவசமாகவும் தரமாகவும் உயர்தரமாகவும் நான் ஆட்சிக்கு வந்தால் வழங்குவேன், ஆனால் இலவச திட்டங்களை கொடுத்து அதை திசை திருப்ப மாட்டேன்னு உறுதியா நின்னப்ப உதிரி கட்சின்னு கிண்டல் பண்ண அதே prasanth kishore இன்னைக்கு பீகார் தேர்தல்ல seeman அவர்களின் திட்டங்களை வந்து தன்னுடைய திட்டங்களாக ஏற்றுக்கொண்டு அறிவிச்சாரு. இப்போ புரியுதா? அதாவது தனக்கு வந்தா வந்து மட்டும் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற ஒரு கதையா தானே இருக்கு. அப்போ seeman அவர்களை எந்த அளவுக்கு திரு prasanth kishore அவர்கள் ஏளனப்படுத்தி பேசினாரோ இன்னைக்கு அதாலதான் வந்து நான் தோல்வியுற்றேன், அந்த இலவச திட்டங்கள் தான் என்னை தோல்வியுற வைத்தது அப்படின்னு இன்னைக்கு உடைத்து பேசுகிற நிலைமைய திரு seeman அவர்கள் ஏற்படுத்தி விட்டார் அப்படின்னே சொல்லலாம். பீகார்ல இந்த இலவச திட்டங்களால் நாலரை லட்சம் கோடி கடனாயிருக்கு இந்த மாநிலத்துக்கு, ஆகவே மாநிலத்தை பின்தங்கி கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு prasanth kishore பாஜகவை பார்த்து கேள்வி எழுப்புறாரு. இதை தான் அன்று seeman அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கொண்டு போனார். இவ்வளவு இலவச திட்டங்கள் வந்து நீங்க அறிவிக்கிறீங்களே, இதனால் ஒன்பதரை லட்சம் கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு கடனாகி இருக்கு, உங்க கவர்ச்சி திட்டங்களால் மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கும் போது உங்களுக்கு வலிச்சுதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. அது மட்டுமல்லாமல் இந்த பீகார் தேர்தலால் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு தேர்தலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அலை வீசும், அதாவது எதிரொலி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஏன்னா வந்து congress மூலியமாக திமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான் இந்த இடத்துலயும் ரொம்ப உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, அதே இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியில கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதியை congress க்கு கொடுத்தாங்க. ஆனா congress அந்த அறுபது தொகுதியில வென்ற தொகுதிகள் பாத்தீங்கன்னா வெறும் ஆறு தொகுதிகள் தான். கிட்டத்தட்ட bjp க்கும் congress க்கும் இடையே ஒன்பதரை பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுகள் வித்தியாசம் இருக்கு. அதே போன தேர்தல்ல வெறும் ஒரு பர்சன்டேஜ் தான் வித்தியாசம் இருந்தது. இந்த முறை ஒன்பதரை பர்சன்டேஜ் வந்து வித்தியாசம் இருந்தது. அதுக்கு வந்து congress ல இருந்து சில பேர் பிரிஞ்சு போய் பாஜகல இணைஞ்சதும் ஒரு காரணம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இண்டிபெண்டா நிப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ஓட்டுகளை பிரித்ததும் சில காரணம் அப்படின்னு. அப்போ இது வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல வந்து congress மூலியமா தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றது ஸ்டாலின் அவர்களுக்கு வயிற்றுல புளியை கரைக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்க இப்ப congress என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் அதிகமான தொகுதிகளை கேட்போம், ஏன்னா வந்து எங்களுக்கு இருபது தொகுதிகள்லாம் பத்தாது, நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்போம். அதாவது பொதுவா திமுக என்ன பண்ணுதுன்னா ஜூஸ் எல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டு சக்கையா எங்களை பாக்குறாங்க, ஆகவே இந்த முறை நாங்க அதுக்கு செவி சாய்க்க மாட்டோம், நாங்க அதிகமான தொகுதிகளை கேட்போம். அப்ப நாற்பது தொகுதி கேட்கறாங்க, நாற்பது தொகுதி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல நாலு தொகுதி ஜெயிச்சா திமுகவுடைய நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. சரி, congress இப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இந்த பக்கம் விசிகா, கம்யூனிஸ்ட் இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகமா கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நீங்களும் அதிகமா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நெருக்கடியை திமுகவுக்கு ஏற்படுத்துறாங்க. ஆனா திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பீகார் தேர்தல்ல, அதாவது தேசிய அளவில் இருக்கக்கூடிய congress பீகார் தேர்தல்ல எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்குன்றது தெரிஞ்சிடுது. ஆனா தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி கொடுத்தோம்னா நிச்சயமா நம்ம தோத்துடுவோம் அப்படின்ற ஒரு பயமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம congress கழட்டியும் விட முடியல. ஏன் அப்படின்னா கழட்டி விட்டா ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மையினர் ஓட்டை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் congress வச்சிருக்காங்க. சப்போஸ் திமுக கழட்டி விட்டாங்கன்னா congress tvk கூட போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிறுபான்மையினர் ஓட்டு வந்து பிரியும். ஆகையால அதுவும் நமக்கு வந்து மிகப்பெரிய பேக் ஃபயரா இருக்கும் அப்படின்றதையும் யோசிக்கிறாங்க. அதே போல வந்து congress வந்து இவங்க இல்லைன்னா இன்னொரு சாய்ஸ் அப்படின்ட்டு தேர்ந்தெடுத்து போனாலும் vijay தலைமையில இவங்க போய் கூட்டணி வைத்தாலும் இவங்க அதிக அளவுல ஜெயிப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்புகளும் கிடையாது. இதே திமுகவோடு ஒட்டுண்ணியாக இருந்தாலும் ஏதோ அமைச்சர்களாக வந்து வலம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை விட்டு வெளியே வந்தாங்கன்னா அந்த அமைச்சர் பதவியும் கோவிந்தா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆகவே வந்து திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பீகார் தேர்தலின் முடிவுகளால் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல இல்ல seeman அவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் இருக்கு. ஏன்னா பீகார் தேர்தலை இங்கு கவனிக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் ஆஹ் ஒருவித எதிர்ப்புல இருப்பாங்க. அதாவது congress க்கு நம்ம அப்போ நிச்சயமா ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சிறுபான்மையினர் மக்களினுடைய அந்த ஓட்டுகள்லயே வந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் அல்லாமல் பொதுவாகவே ஆட்சியாளர்கள் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்ப்பு அலைகள், அதுவும் அதிகரித்திருக்கிறதால இவர்களினுடைய ஓட்டுகள் வந்து அதிக அளவுல சரிவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்க அதிமுகல வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சி வேணா வாங்கன்னு சொல்லி சிவப்பு கம்பளம் விரித்துட்டு காத்துட்டு இருக்காங்க. ஆனா வந்து அங்க போவதற்கு வந்து யாருமே தயாராக இல்லை. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா vijay க்கு வந்து சிவப்பு கம்பளம் விதிச்சாங்க, அவங்களும் வந்து பாய் பாய் சொல்லிட்டாங்க. இப்படி வந்து பல குழப்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவிலும் இருக்கு. தேமுதிக போவாங்களா இல்ல திமுக கூடயே போக போறாங்களா அப்படின்ற சிக்கல்களும் இருக்கு. ஆகவே வந்து இரண்டு பெரும் திராவிட கட்சிகளினுடைய கூட்டணியின் காரணமாக பல சிக்கல்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா அன்றிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட பதினைந்து வருடமாக தனித்துதான் போட்டி, நிலைத்த வாக்குகளை என்னால் பெற முடியும் அப்படின்னு ஒரு கட்சி உறுதியா இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். ஆகவே இவங்களுடைய இந்த சிக்கலின் மூலம் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் உயர்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. திரு seeman அவர்களுக்கு தான் இந்த பீகார் தேர்தலின் மூலம், இந்த எதிரொலியின் மூலம் அதிக லாபம் இருக்கு. திரு seeman அவர்களினுடைய செல்வாக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல உயர்வதற்கான அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுதான் இந்த முடிவுகள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலினுடைய இந்த களத்தினுடைய விளையாட்டு அப்படின்றது ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. ஆனால் என்னதான் சுவாரஸ்யமாக போனாலும் நாம் தமிழர் கட்சிக்கு அது பாசிட்டிவாக தான் இருக்கு அப்படின்னும் போது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக தான் இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்ப்போம் அரசியலினுடைய இந்த நகர்வுகள் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றது. நன்றி.